கூலிம் மாவட்ட நகராண்மை கழகத்தின் வீட்டு வரிக்கான கட்டணத்தை உயர்த்துவதற்கு முன்மொழியப்பட்ட பரிந்துரைக்கு கெடா மாநில அரசுக்கும் மத்திய அரசாங்கத்திற்கும் எவ்வித தொடர்பும் இல்லை என்று விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. இவ்விவகாரத்தை எந்தவொரு தரப்பினரும் அரசியலாக்க வேண்டாம் என்று கூலிம் மாவட்ட நகராண்மை கழக தலைவர் டத்தோ அஜி எல்மி யூசோப் வலியுறுத்தினார். நகராண்மை கழகத்தின் சட்டத்திட்டங்கள் படி 5 ஆண்டுகளுக்கு ஒருமுறை வீட்டு வரி உயர்த்தப்பட வேண்டும். ஆனால் கூலிம் மாவட்ட நகராண்மை கழகம் கடந்த 1985ஆம் ஆண்டிலிருந்து 2025ஆம் ஆண்டு வரை ஏறக்குறைய 40 ஆண்டுகள் வீட்டு வரியை உயர்த்தவில்லை என்று டத்தோ ஹெல்மி சுட்டிக்காட்டினார். வீட்டு வரி உயர்த்தப்படுவது தொடர்பாக கடந்த செவ்வாய்க்கிழமை கூலிம் மாவட்ட நகராண்மை கழக அலுவலகத்தில் நடைபெற்ற விளக்கமளிப்பு கூட்டத்தில் டத்தோ ஹெல்மி இதனை தெரிவித்தார். கெடா மாநிலத்தில் மொத்தம் 12 நகராண்மை கழகங்கள் செயல்பட்டு வருகின்றன. அதில் அலோர் ஸ்டார் மற்றும் கூலிம் ஆகிய இரு மாவட்டங்கள் மட்டுமே வீட்டு வரியை உயர்த்தும் பரிந்துரையை முன்னெடுத்திருப்பதாக அவர் குறிப்பிட்டார். கூலிம் மாவட்டத்தில் உள்ள வீடுகள், நிலங்கள் மற்றும் தொழிற்பேட்டைகள் என 12 பிரிவுகள் வீட்டு வரி உயர்வில் சம்பந்தப்பட்டிருப்பதையும் அவர் விளக்கினார். இது தொடர்பாக கூலிமில் உள்ள அனைத்து சொத்துடைமையாளர்களுக்கும் முன் அறிவிப்பு வழங்கப்படும் என்பதையும் டத்தோ ஹெல்மி தெளிவுபடுத்தினார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து திசைகளோடு இணைந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.